Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நேபுகாத்நேச்சார் அரசன் யூதா தேசத்துக்குள்ள வந்து அநேகம் வாலிபர்களையும் அங்கிருந்த ஆலயத்தின் விலையுயர்ந்த ஆலய பொருட்களையும் எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு போனான். எழுபது வருஷங்களுக்கு பிறகு அவனுடைய சந்ததியில் வந்த கோரேஸ் ராஜா இஸ்ரவேல் தேசத்துக்கு நீங்கள் கடந்து போகவும் ஆலயத்தை கட்டவும் நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி ஜனங்களை யூதா தேசத்திற்கு அனுப்பி வைத்தான். அப்படி அவன் அனுப்பி வைக்கும் போது ஆலயத்திலிருந்த விலையேற பெற்ற பாத்திரங்களை அவன் எண்ணி எண்ணி திரும்ப கொடுத்தான் என்று சொல்லி எஸ்றா புஸ்தகத்தில் ஒன்று இரண்டு அதிகாரங்களிலே வாசிக்கிறோம். ஒரு பொருளையும் அவன் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் எடுத்து வந்த அத்தனை பொருட்களை எண்ணி எண்ணி யூதா ஜனங்களுடைய கைகளிலே கொடுத்து அனுப்பினானாம். இரண்டாவது, யோபு இழந்தவைகளை எல்லாம் ஆண்டவர் அவனுக்கு இரண்டு மடங்காக திரும்ப கொடுத்தாராம். அவன் எவைகளெல்லாம் இழந்து போனானோ அந்த ஆஸ்திகளெல்லாம் அவனுடைய கைகளிலே திரும்ப வந்தது. மூன்றாவது, தாவீதின் காலத்தில் தாவீதும் அவனுடைய ஆட்களும் இல்லாத நேரத்தில் பொல்லாத மனுஷர்கள் வந்து தாவீதுடைய மனைவி பிள்ளைகளையும் மற்றும் அவனோடு இருந்த மற்ற நபர்களுடைய மனைவி பிள்ளைகளையும் பிடித்து கொண்டு போனார்கள். தாவீதும் தாவீதுடைய ஆட்களும் திரும்பி வரும்போது தங்களுடைய கூடாரங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு கிடந்தது. மனைவி பிள்ளைகள் உடைமைகள் காணாமல் போயிருந்தது. தாவீது தன் பலம் உள்ளவர் மட்டும் அழுதானா. அவனோடு இருந்தவர்கள் தாவீதோடு சேர்ந்து கொண்டதினாலே எவ்வளவு நஷ்டங்கள் என்று சொல்லி தாவீதை கல்லெறிய நினைத்தார்களாம். தாவீதோ கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரிடத்தில் விசாரித்தான். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய ஆஸ்திகளையும் பிடித்து கொண்டு எடுத்துக்கொண்டு போனவர்களை நாங்கள் பின்தொடர்ந்து போனால் அவர்களை நீர் எம்முடைய கைகளிலே ஒப்பு கொடுப்பீரா என்று கேட்கிறான். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் ஆண்டவர் அவனுக்கு பதிலளித்தார். நீ அவர்களை பின்தொடர்ந்து செல், நான் சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்ளும்படி உன்னை நடத்துவேன் என்று சொன்னார். அந்த பிரகாரம் தாவீது தன்னோடு இருந்தவர்களையும் சேர்த்து கொண்டு தங்கள் மனைவி பிள்ளைகளை பிடித்து கொண்டு போனவர்களை பின்தொடர்ந்து போய் அவர்களை துரத்தி அவருடைய மனைவி பிள்ளைகள் உடைமைகள் சகலத்தையும் அவன் ஆண்டவர் சொன்ன பிரகாரம் திருப்பி கொண்டு வந்தான் என்று சொல்லி வேதத்தில் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் இழந்து போனதை தேடி மீட்க வந்தவர் என்று லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எது எது இழந்து இன்றைக்கு நீங்க நிர்கதியாய் நிற்கிறீர்களோ, யார் யார் உங்களிடத்திலிருந்து அநியாயமாய் சிலவற்றை வஞ்சித்து பிடுங்கி எடுத்திருக்கிறார்களோ, கர்த்தரை தேடுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அவைகளை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தை. நான் உங்களுக்கு எதிராக அனுப்பிய என் பெரும் படையாகிய வெட்டுப்புழுக்கள், இளம் வெட்டுக்கிளிகள், துள்ளும் வெட்டுக்கிளிகள், வளர்ந்த வெட்டுக்கிளிகள் ஆகியவை அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன். பிரியமானவர்களே, எது எது நஷ்டப்பட்டதோ, எது எது அழிக்கப்பட்டதோ அதையெல்லாம் ஆண்டவர் திரும்ப தருவேன் என்று சொல்லி ஒரு வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை தேவனே யோபுவை சோதிக்கும்படி சத்துருடைய கைகளிலே யோபுவை ஒப்பு கொடுத்தது போல, அல்லது தன்னுடைய சொந்த அக்கிரமத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனது போல, ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்முடைய நன்மைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, அல்லது வஞ்சித்து எடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லது தடை பண்ணப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடியது, எந்த விதத்தில் நீங்கள் நன்மைகளை இழந்தீர்களோ, மனுஷரால அல்லது தேவனே உங்களை சோதித்ததுனால, தேவனே உங்கள் நன்மைகளை எடுத்துக்கொள்ளும்படி சிலரை அனுப்பினதுனால, நீங்கள் இழந்த அந்த நன்மைகளை உங்கள் மேலே இறக்கப்பட்டு ஆண்டவர் திரும்ப தந்து உங்களை நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவே இழந்ததை குறித்தல்ல, தரப்போகிற இழந்ததை மீண்டும் தரப்போகிற அந்த ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கர்த்தராகிய தேவன் அற்புதங்களை செய்வார். தாவீது ஒரு பாவம் செய்தான். அந்த பாவத்தின் நிமித்தம் பிறந்த குழந்தை ஆண்டவர் அடித்தார். அதற்காக அவன் ஏ ஏழு நாட்கள் உபவாசித்து ஜெபித்தும் அந்த குழந்தை மரித்து போனது. அதற்கு பிறகு ஆண்டவர் அவனோடு பேசினார், நான் இன்னும் உனக்கு சந்ததிகளை கொடுப்பேன். அப்படியே அந்த தாய் மறுபடியும் சாலோமோனை பெற்றெடுத்தார். சாலோமோனுக்கு கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் தேசத்தை ஆளவும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டவும் பெரிய கிருபைகளை பாராட்டினார். ஏதோ ஒரு விதத்துல நஷ்டப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் மறுபடி நமக்கு தாவீத தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் கட்டி எழுப்புவேன் என்று சொன்னது போல நம்முடைய கூடாரங்களையும் நம்முடைய வியாபாரங்களையும் நம்முடைய வேலைகளையும் நம்முடைய தொழிலையும் நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து நன்மைகளால் நிரப்பும்படி அவர் திரும்ப உங்களை உயர்த்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் இழந்து நிற்கிறவைகள், நஷ்டப்பட்டவைகள் உங்க கைகளில் திரும்ப கிடைத்திட கர்த்தர் ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்து இவர்களை நடத்தப் போகிற அந்த கிருபைக்காக நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.